பொரு பிடியும் களிறும் விளையாடும் புனச் சிறுமான் தரு பிடி காவல சண்முகவா என சாற்றி நித்தம் இருபிடி சோறு கொண்டு இட்டு உண்டிரு வினையோம் இறந்தால் ஒரு பிடி சாம்பரும் காணாது மாய உடம்பிதுவே. இந்த பாடலின் பொருள், போர் புரியவல்ல பெண் யானையும் ஆண் யானையும் விளையாடும் வனத்தின் சிறு மான் பெற்றெடுத்த பெண் யானையான வள்ளியின் காவலனே சண்முகனே என நித்தமும் போற்றி வறியவருக்கு இரு பிடி சோறாவது இட்டு நாமும் உண்டு வாழ வேண்டும். இருவினை என்னும் பெரிய தீவினையோடு நாம் இறந்து விட்டால் இந்த மாய உடம்பானது ஒரு பிடி சாம்பலுக்கு காணாது. சரி, இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பலமாக இருக்கும் யானை. நம்ம கோயில் யானை மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது வீக்காக இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப வலிமையான இருக்க யானை வந்து என்ன பண்ணுமா, காட்டில் விளையாடிட்டு இருக்குமா. அது பாட்டு ஏன்னா கண்டதை சாப்பிட்டு நல்லபடியாக இருக்காங்க இல்லைங்களா. அதனால அந்த மாதிரி இருக்கிற ஒரு பெரிய காட்டில் வாழ்கிற யானைகள் கூட்டத்துக்கு நடுவில் இருக்க ஒரு மான் போட்ட குட்டி தான் வள்ளி, வள்ளி அம்மா, சரிங்களா. அந்த அம்மாவை வந்து கரம் பிடித்தவர் நம்ம முருகப்பெருமான். அந்த அம்மாவுக்கு காவலரும் கணவரும் அவங்க அவர் தான், சரிங்களா. அந்த வள்ளி அம்மன் வந்து நம்ம வள்ளியம்மன், தெய்வானை, முருகன் இவங்க மூணு பேரையும் நம்ம எப்படி கும்பிடணுமா, வெறும் எப்போ பார்த்தாலும் அந்த கற்பூரம் கொளுத்திக்கிட்டு தீபாராதனை காட்டிக்கிட்டு இந்த கும்பிட்றது அது ஒரு இது, அது நமக்காக நம்மளே செஞ்சுக்கிறது. ஒரிஜினல் ஒரிஜினல் நீங்கள் கும்பிடணும்னு நினச்சிங்கன்னா உங்ககிட்ட இருக்க சாப்பாட்டில், அதாவது இப்போ நிறைய பேர் வந்து பழைய சாதம், நான் வீட்டில் என்ன சொல்கிறது இருக்கிற மிஞ்சி போனது அதெல்லாம் கொடுக்காதீங்க. புதுசாக நீங்கள் செய்கிறீங்கல்ல, முருகனுக்கு கொடுத்தா எப்படி கொடுப்பீங்க? உங்கள் வீட்டுக்கு வர பிச்சைக்காரங்க அவங்களுக்கு வந்து நல்லபடியாக சுட சுட சாதம் போட்டு ஒரு ரெண்டு பிடி கையில் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க, வாழ்க்கையே மாறும். அதை விட்டுட்டு நம்ம இந்த கெட்டதெல்லாம் கொடுத்தா நம்ம பேரும் கெட்டு போயிடும், அதுவும் சரியாக இருக்காது, சரிங்களா. நீங்கள் வந்து என்னன்னா நல்லபடியாக கொடுத்து நல்லபடியாக வாழுங்க. ஏன்னா வந்து நம்ம இறந்து போயிட்டோம்னா ஒரு பிடி சாம்பலுக்கு தேராது அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் பாடுறார். மிக்க நன்றி.